இசை ரசிகர்களுக்கு வணக்கம். சினிமாவுக்கான பாடல் உருவாக்குவது எப்படி அப்படின்ட்டு நம்ம கனல் படத்துக்கான பாடல் உருவாக்குவதற்காக எப்படின்றத சில வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கான ஃபைனல் வீடியோ வந்து நம்ம இன்னும் போடாமல் இருக்கோம். காரணம், அந்த பாடல்லாம் முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் அந்த சாங்கை படம்லாம் ஒரு சின்னதாக ஷூட் பண்ணி ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்குது. So sorry for the late. அதுக்கு முன்னாடி நம்ம அதே வடிவில் வந்து இதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு 30-40 செகண்டில் ஒரு சின்ன டெமோ சாங் ஒன்று ரெடி பண்ணி அது எப்படி உருவாகுது அப்படின்றதையும் உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். முக்கியமாக அதில் நம்ம சொல்ல விரும்புகிறது என்னென்னா, ஒரு பாடலுக்கான மெட்டுக்கான ஸ்வரங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு எளிய வழிமுறையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த இதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கலாம், ரசிகர்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதுக்காகவும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்னதாக டெமோவாக ஒரு குட்டி சாங் ஒன்று ரெடி பண்ணி அது எப்படி உருவாகுது அது அப்படின்றத அது மூலமாக பாடலுக்கான மெட்டை எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்றதையும் உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பாடல் வந்து கண்ணம்மா கண்ணம்மா காதல் வந்தால் சொல்லம்மா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன குட்டி சாங்கு. இதை நான் எப்படி உருவாக்குனேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எப்படி உருவாக்குனேன், ஃபஸ்ட் நான் வந்து 140 டெம்போவில் ஒரு பீட்டு ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டேன். அந்த பீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரிதம் ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த ரிதத்தை கேட்டு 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 கேட்டுக்கிட்டே கேட்கும்போது என்ன மாதிரி மெட்டு வருதுன்னு இப்போ அந்த பாட்டை ரிதத்தை கேட்டுக்கிட்டே நான் யோசிக்கும்போது கண்ணம்மா கண்ணம்மா அப்படின்ட்டே வந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், கண்ணம்மா கண்ணம்மா காதல் வந்தால் சொல்லம்மா அப்படின்னும், அதுக்கடுத்து வரி என்ன போடலாம் அப்படின்னும் போது கண்ணம்மா கண்ணம்மா காத்திருக்கேன் சொல்லம்மா அப்படின்ற மாதிரி, அதுக்கடுத்து ஒரு சின்ன மெட்டு ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு, ஆயில் முடிஞ்சு போனால் கூட அடுத்த சென்மம் வந்து திரும்ப காதலிப்பேன் காத்திருப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த ரிதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாடல் வரியை உருவாக்கி அதை பாட பயிற்சி எடுத்து சின்ன லைட்டாக பாடினேன்.
kannammaa ஓ கண்ணம்மா காதல் வந்தால் நீ சொல்லம்மா
அப்படின்ற மாதிரி ஒரு பாடலை பாடிட்டேன். அந்த பாடி அந்த வாய்ஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டேன். வேவ் ஃபார்மேட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எக்ஸ்போர்ட் பண்ண அந்த வாய்ஸை வந்து FL studio அப்படின்ற சாஃப்ட்வேரில் நியூ டோன் அப்படின்ற பிளக்கின்ல இந்த பாடலை வந்து வாய்ஸை எடுத்த அந்த வாய்ஸை வந்து இதில் இம்போர்ட் பண்ணேன்.
இம்போர்ட் பண்ணால் அந்த நம்ம பாடின அந்த வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு சுரங்களாக தனித்தனியாக பிரித்து நமக்கு காமிக்கும். இதன் மூலமாக இதில் என்னென்ன சுரங்கள் இருக்குது, நம்ம பாடினது எந்த சுதியில் இருக்குது, என்னென்ன சுரத்தில் பாடியிருக்கோம் அப்படின்றதையும் அது மூலமாக வந்துட்டு இது ஏதாவது எந்த ஸ்கேலில் இருக்குது, அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு ஸ்கேலுக்குள்ளே நம்ம தேவைப்பட்ட ஒவ்வொரு சுரத்தை முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஸ்கேலுக்குள்ளே நம்மளால் அதை அலைன்மெண்ட் பண்ணி உருவாக்கவும் முடியும். இந்த மாதிரி இப்போ உருவானத பாடலை இந்த வடிவிலையும் இந்த மாதிரி பியானோ ஃபோல்டர்லையும் நம்ம ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு நோட்ஸும் ஒவ்வொரு வாய்ஸும் ஒரு சவுண்டும் ஒரு நோட்ஸாக நம்மளுக்கு இந்த மாதிரி பிரித்து காமிச்சிடும். நம்ம இதன் மூலமாக நோட்ஸ் எடுத்து நம்ம உருவாக்கிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான் எளிய வழியில் நம்ம இந்த பாட்டு மட்டும் இல்லை, எந்த பாட்டாக இருந்தாலும், நம்ம புது பாட்டாக இருந்தாலும் சரி, பழைய பாட்டாக இருந்தாலும் சரி, பிஜிஎம்மாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து வாய்ஸ் மூலமாக ரெக்கார்ட் பண்ணி அதை இதில் இம்போர்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த சவுண்டை வந்து நொட்டேஷனாக நோட்ஸாக நம்மளுக்கு பிரித்து காமிக்கும். அது மூலமாக எடுத்து நம்ம இசையை டெவலப் பண்ண நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி 140 டெம்போவில் ஒரு உருவாக்கின அந்த ரிதத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பாடல் ரிதத்தையும் வாய்ஸையும் ரெண்டு ரஃபாக மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டாக அவுட் எடுத்தேன். அந்த அவுட் எடுத்த பாடல் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் இப்போ கேளுங்க.
கண்ணம்மா ஓ கண்ணம்மா, காதல் வந்தால் நீ சொல்லம்மா. கண்ணம்மா ஓ கண்ணம்மா, நான் காத்திருக்கேன் நீ சொல்லம்மா. ஆயுள் முடிந்து போனாலும் அடுத்த ஜென்மம் எடுத்து உன்னை காதலிப்பேன், நான் காத்திருப்பேன், மீண்டும் காதலிப்பேன், என்றும் காத்திருப்பேன். கண்ணம்மா ஓ கண்ணம்மா, காதல் வந்தால் நீ சொல்லம்மா. கண்ணம்மா ஓ கண்ணம்மா, என்றும் காத்திருப்பேன் நீ சொல்லம்மா.
நம்ம உருவாக்கின இந்த டெமோ சாங் இந்த மாதிரி தான் வந்திருக்கு. நம்ம ஒரு குட்டி சாங், டெமோ சாங் வந்து பீட் ரெடி பண்ணோம், அதுக்கு பின்னாடி ஒரு ரிதம் ரெடி பண்ணோம். அதை கேட்டு கேட்டு ஒரு பாடல் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணோம். பாடின வாய்ஸை நம்ம ரெக்கார்ட் பண்ணோம். ரெக்கார்ட் பண்ண வாய்ஸையும் ரிதத்தையும் எஃப்எல் ஸ்டுடியோ அப்படின்னு சாஃப்ட்வேரில் மிக்ஸ் பண்ணி ரஃபாக அவுட் எடுத்து இந்த மாதிரி உருவாக்கியிருக்கோம். இதே அடிப்படையில் நீங்கள் பின்பற்றி நீங்கள் பெரிய பெரிய பாடல்கள் உருவாக்க முடியும். பாடலுக்கான மெட்டுக்கான நோட்ஸை இந்த மாதிரி வழிமுறை மூலமாக எளிமையாக நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி. இந்த மாதிரி அடுத்த ஒரு இசை வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உலக மக்களில் ஒருவன் உலகம். நன்றி, வணக்கம்.
உன்னை காதலிப்பேன், நான் காத்திருப்பேன், மீண்டும் காதலிப்பேன், என்றும் காத்திருப்பேன். கண்ணம்மா ஓ கண்ணம்மா, காதல் வந்தால் நீ சொல்லம்மா. கண்ணம்மா ஓ கண்ணம்மா, என்றும் காத்திருப்பேன் நீ சொல்லம்மா.